வந்து தவத்துல பரிசா கொடுத்து, தவத்துல ஏதோ ஏதோ ஏகப்பட்ட பொருட்கள் கொடுத்ததுல இருந்து அது இயல்புல வந்து வச்சு பூஜை பண்ணக்கூடிய லிங்கம் இந்த லிங்கம். இந்த லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணையில, வணங்கையில, பார்க்கையில எல்லாம் பிரபஞ்சத்தையே பார்த்த மாதிரி இங்க செய்யக்கூடிய அபிஷேகங்கள், இங்க செய்யக்கூடிய நெய்வேத்திய நிலைகள், இங்க இருக்கக்கூடிய தவமுறைகள் எல்லாமே வந்து பிரபஞ்சம் முழுவதும் பகிரப்படுது. இங்க சாதாரணமா இங்க நம்ம இயல்புல செய்யக்கூடிய ஒவ்வொரு அபிஷேகமும் எத்தனை கோடி லிங்கங்கள் இருக்கோ, நம்ம வந்து இங்க இயல்புல உள்ள தமிழ்நாடு, இந்தியா அப்படிங்கிறதோட சூட்சம லிங்கங்கள்லாம் இருக்கு. ஈரேழு பதினாலு லோகங்களுக்குலையும் லிங்கங்கள் இருக்கு. அப்ப வந்து அவ்வளவு இடங்கள்லயும் உள்ள லிங்கங்களுக்கு இங்க செய்யற அபிஷேகம் பகிரப்படுது. அப்படி ஒரு ஆற்றல் மிகுந்த அற்புதமான சிவ உயர் சூட்சம மகா லிங்கம் இயல்புல அமர்ந்த அற்புதமான லிங்கம் இது. இங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் சபையை உயர் நிலையில வச்சு வணங்கி உண்மை நிலையா இருந்து சித்த நிலை முக்த நிலை அடைந்து இறைவன் கூட பேசக்கூடிய ஒரே ஒரே உயர் உன்னத சபை இதுன்னு நினைக்கிற வந்திருக்கிறவங்களுக்கு இங்க வணங்கி நிற்கிற
அகத்தீசாய அகத்தீசாய நம அகத்தீசாய நம அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நம ஓம் அகத்தீசாய நம ஓம் அகத்தீசாய நம ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்ச லிங்கத்தை பூரா வணங்கின பாக்கியம் கிடைக்கும். எங்க எங்க சிவலிங்கங்கள் இருக்கோ, எங்க எங்க சிவ ஆலயங்கள் இருக்கோ, அவ அவ்வளவு சிவ ஆலயங்களையும் தரிசனம் பண்ண பாக்கியம் ஒரு நாள் வந்து இந்த யூடியூப்ல கலந்து அப்படி தவம் இருக்குது. கைலாயத்துல தவம் இருந்த ஆற்றலை கொடுக்கும். எல்லாம் சித்த நிலைக்குள்ள வர்ற உயர் சிவமகா வாலை சித்தன்கிற அந்த பேராற்றலுக்கு கொடுக்கப்பட்ட நிலைதான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் இங்க வந்து அமர்ந்திருக்காங்க. அகத்திய பெருமான் அமர்ந்து சிவத்தை அமரச் செய்து சிவ கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற திருத்தலம் இது. எளிய நிலையில இருந்தாலும் வல்லமையான உயர் தலைமை பீடம் இது அப்படிங்கிற விஷயம் வந்து படிப்படியா வரும் காலங்கள்ல நீங்க அந்த அந்த யூடியூப் பதிவுல பா பாருங்க, எல்லா விஷயமும் தெரியும். சபை பற்றி வரலாறுலாம் தெரியும். என்னைக்கு வந்தான்னா அத்தனை முருகன் கோயிலையும் தரிசனம் பண்ண பாக்கியம். ஏகாதசி என்னைக்கு வந்தா நூத்தி எட்டு திவ்ய தேசங்களையும் தாண்டி பிரபஞ்ச திவ்ய தேசமா திகழும் இந்த இடம். இது ரொம்ப உன்னத உயர் விஷயங்கள்லாம் நிகழக்கூடிய இடம். அங்க போகணும், இங்க போகணும், அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும். இந்த கோயிலுக்கு வந்தாலே அத்தனை நிலைகளும் ஒன்னா தரிசனம் பண்ண பாக்கியம்.
படிங்க.
அது பூர்வ ஜென்ம புண்ணியம் செஞ்சவங்க தான் வர முடியும், பழக முடியும். இந்த பழகி சித்த நிலை இங்க இருக்குன்னு நம்ப முடியும். அவதார சித்தன் இங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ப முடியும். இறை சித்த பேராற்றல் இங்க இருக்குன்னு சொல்லி நம்ப முடியும். நம்பினவங்க தான் இங்க வணங்கி நிற்க முடியும். அதனால சும்மா வந்து டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி கிடையாது. எளிமையான இடமா இருந்தாலும் இறைவனோட பேசக்கூடிய, உலகத்துல பேசக்கூடிய ஒரே நூல் அமர்ந்த ஒரே ஆற்றல் உள்ள தலம் இது.
என்ன பாக்கியம் செஞ்சவங்க தான் இந்த இடத்துக்கு வர முடியும், நம்ப முடியும், வணங்கி நிக்க முடியும். சூட்சமத்துல கோடான கோடி லிங்கங்களுக்கு இப்போ அபிஷேகம் நடக்கும். இங்க வைக்கக்கூடிய ஒரு நெய்வேத்திய நிலைகள், ஒரு வீட்டுல உன்னதமா ஒரு லிங்கம் வச்சு வணங்கிட்டு இருந்தாலும் அந்த லிங்கத்துக்கும் அந்த அந்த அபிஷேக நிலைகள் போகும். அதே மாதிரி அங்கங்க வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த லிங்கத்துக்கு வந்து சேரும். அங்கங்க அபிஷேகம் நடக்குது. அபிஷேகம் ஃபுல்லா இடைவிடாத இங்க அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். சூட்சமத்துல அங்கங்க உலகம் ஃபுல்லா ஈரேழு பதினாலு லோகங்கள்லயும் நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், தான தர்ம நிலைகள் எல்லாமே இங்க வந்து சேரக்கூடிய ஒரு புண்ணிய புனித சபை தான் இந்த சபை. இது அங்க இருக்கா, இங்க இருக்கா, எங்க இருக்கு அப்படிங்கிற நிலையோட இது சூட்ட உயர் சூட்சமத்துல இருந்து சாமி கும்பிடுது. ஆகாயத்துல அமைஞ்சிருக்கு இந்த சபை.